வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கு நல்ல வாய்ப்பு. இது Tamiltrade1000 YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான support levels and resistance levels for intraday trading. நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். எங்களோட ப்ரீமியம் சர்வீஸ் குரூப்பில் கொடுக்குற கால்ஸ்க்கு வந்து நாங்கள் டைம் டு டைம் அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ எவ்ரி ட்ரேடும் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் இதில் ட்ரேட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் ப்ரீமியம் சர்வீஸ் குரூப்பில் என்னென்ன கால் கொடுத்தோம் அப்படிங்கிறது வந்து பார்ப்போம், இந்த வீடியோவோட எண்ணில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு மார்க்கெட்டோட நிலவரம் வந்து எப்படி இருந்ததுன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோமா? நிஃப்டியை ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிஃப்டி வந்து நேற்று எங்களோட வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 22,312. ஆல்மோஸ்ட் வந்து 22,297, அதாவது 300 வந்து ஒரு பிக் ரெசிஸ்டன்ஸ். அதுலேருந்து நிஃப்டி ஃபால் ஆயிருக்காங்க பாருங்க. ஃபால் ஆகி 22,151 வரைக்கும். அதாவது இன்னைக்கு புட்டு ஆப்ஷன் எடுத்தாலும் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கால் ஆப்ஷனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் சொன்ன இன்னைக்கு டைட்டில் வந்து இன்னைக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்னு. அதே மாதிரி தான் பேங்க் நிஃப்டியும் இன்னைக்கு வந்து டே ஹை வந்து 47,957. நேற்றுக்குள்ள வீடியோவில் பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 47,998. கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட் 30 பாயிண்ட் பேங்க் நிஃப்டியில் வரும். நிஃப்டிலனா ஒரு 10 பாயிண்ட் முன்ன பின்ன வரும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இண்டிபெண்ட் ட்ரேடர்ஸ் அப்படின்னா இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி கொஞ்சம் கூட குறைய எடுத்து நீங்கள் புட்டோ காலோ எடுத்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த லெவல்ல இருந்து கீழே விழுந்திருக்காங்க பாருங்க. டே லோ வந்து 47,534. அதான் நல்ல ஃப்ளக்சுவேஷன், மேலே கீழே மேலே கீழே நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு எங்களோட கிளையன்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து க்ரீனில் தான் இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான லெவல்ஸ் நம்ம பார்த்துருவோம். நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் டுடே வந்து 22,200. நாளைக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு க்ளோஸை விட கேப் அப்பில் ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 22,312. அதுக்கு மேலே போனாங்க அப்படின்னா 22,375. அதுக்கு மேலே போனாங்க அப்படின்னா 22,465. சப்போஸ் இந்த லெவல் போனாங்க அப்படின்னா செல் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு க்ளோஸை விட கேப் டவுனில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா 22,104 first support. Second support வந்து 21,902. அதுக்கும் கீழே நிஃப்டி ஃபாலோ ஆகிறாங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட் 21,822. சப்போர்ட் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த சப்போர்ட்ல இருந்து நிஃப்டி கொஞ்சம் ரேஸ் ஆவாங்க, நிஃப்டியோ பேங்க் நிஃப்டியோ ரேஸ் ஆவாங்க. அப்போ நம்ம ஒரு கால் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு க்ளோஸ் வந்து 47,687.
ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 47,856. அதுக்கடுத்து மேலே போனாங்க அப்படின்னா 47,998, அதான் 48,000. இங்கே வரும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிடணும். அதுக்கும் மேலே போனாங்க அப்படின்னா 48,151. சப்போஸ் இன்னைக்கு க்ளோஸை விட கேப் டவுனில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் 47,525. அதுக்கும் கீழே பேங்க் நிப்டி ஃபாலோ ஆகுறாங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து 47,329. அதுக்கும் கீழே ஃபாலோ ஆகிறாங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட் 47,002. 47,000 ரவுண்டாக வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி, இன்னைக்கு என்னென்ன கால்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இன்னைக்கு வந்து நாங்கள் என்னென்ன கால்ஸ் கொடுத்தோம், எங்களோட கிளைண்ட்ஸ்க்கு வந்து மொத்தம் 3 கால்ஸ் கொடுத்தோம். 47,500 CE வந்து கொடுத்தோம், அதுவும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 48,100 PE ஒன்று கொடுத்தோம். இன்னொன்று வந்து 47,500 CE தான் திரும்பவும் நம்ம கொடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரேடிங்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். யாருனாலும் ட்ரேட் பண்ணிக்கலாம். அதாவது படித்தவங்க தான் பண்ணணும், இதை பற்றி தெரிஞ்சவங்க தான் பண்ணணும்னு கிடையாது. கொஞ்சம் கான்ஷியஸாக ட்ரேட் பண்ணோம்னா கண்டிப்பாக லாபம் ஈட்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.